அப்புறம் நம்ம மாதிரி லவ்வர்ஸ் இருக்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்புறம் அவங்க பிரசவம் ஆகிட்டாங்கன்னா ஆட்டோ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறது இந்த மாதிரி எந்த நல்ல விஷயமும் நான் பண்ணதே இல்லை ஏதோ என் அங்கிள் சத்தியமான இருக்கணும்னாரு அதுக்கு தாங்கி வந்தேன் ஓ ஆம்பிஷன் என்ன சார் பெரிய ஆம்பிஷன் டெய்லியும் ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும் இன்னைக்கு இதோ இதுதான் நம்ம ஆம்பிஷன் உன் ஃபோன் நம்பர்ண்ணா பா நம்பர் தானே கேட்டேன் ஃபோனே கேட்டேன் எப்படி முறையுது இதா இதுதான் என் நம்பர் நைட்டு பத்து மணிக்கு மேல அவர் கோயில் ஃப்ரீ தான் ஒரு மிஸ் கால் கொடுத்தா போதும் நானே கால் பண்ணிடுறேன் உன் பேர் என்ன சீனு அப்ப இப்ப வரைக்கும் அடுத்தவங்க தயவுலதான் வாழ்றியா ஆமா சார் உங்கள மாதிரி தான் அறிவில் உனக்கு இஷ்டத்துக்கு பேசுற யூ ஹாவ் எனி சென்ஸ்